வீட்டில் வரும் சிறு சிறு பூச்சிகள் எதை உணர்த்தது பாருங்க. அது எந்த திசையில் உறங்குது? அதிர்ஷ்டத்தை அள்ளி தரும். தவற விட்டுடாதீங்க. வீட்டுக்குள் ஓர் உயிரினம் வந்துவிட்டால் நாம் செய்யும் முதல் வேலை என்ன தெரியுமா? அதனை விரட்டி வெளியே அனுப்பிவிடுகிறோம். அது எதுவாக இருந்தாலும், பட்டாம்பூச்சியாய் இருந்தாலும் வெட்டுக்கிளியாய் இருந்தாலும் நம் நடவடிக்கை ஒரே மாதிரி. ஆனால் நம் முன்னோர் பார்வை இப்படி அல்ல. சில உயிரினங்கள் நாம் நினைப்பது போல கேடுகெட்டவைகள் அல்ல. உண்மையில் அவை நம் வீட்டுக்கு அதிர்ஷ்டம், அருள், சமாதானம், செல்வம் ஆகியவற்றை தூக்கி கொண்டு வருகிற அதிசய தூதர்கள். நீங்கள் கவனித்திருக்கிறீர்களா? சில நேரங்களில் நம் அறைக்குள் ஓர் பட்டாம்பூச்சி அமைதியாக வந்து சுவரில் அமர்ந்துவிடும். அது என்ன வந்துடுச்சு என்று விரட்டி விடுகிறோம். ஆனால் பழைய நம்பிக்கைகள் இந்த பட்டாம்பூச்சி முன்னோர்களின் ஆவி என கூறுகிறது. நம்மை பார்த்து செல்லும், நமக்காக பிரார்த்திக்க வந்துள்ள பாவனையான நிழலாகவும் எடுத்துக் கொள்கின்றனர். அது வன்மையோடு சுற்றவில்லை என்றால், அமைதியாக இருக்கிறது என்றால் அது ஒரு வரம் என கருதப்படுகிறது. சில வீடுகளில் வெட்டுக்கிளி ஒலி கேட்கும், நம்மால் தூங்க முடியாமல் இருக்கும். ஆனால் சாத்தான் குளம் முதல் சேலம் வரை பாட்டிகள் சொல்வது வெட்டுக்கிளி ஒலி கேட்டா வீட்டுக்குள் பணம் வரப்போகுது என்பதுதான். இந்த ஒலி ஒரு சிறந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொண்ட ஒலி எனவும் அது வீட்டில் பண ஓட்டம் விரைவாக இருப்பதற்கான அறிகுறி எனவும் கூறப்படுகிறது. நாய் தானாக வந்து வீட்டின் வாசலில் அமர்ந்து பார்த்தால் அது வீட்டுக்குள் உள்ள நன்மையை உணர்ந்திருக்கிறது என்பதற்காக சொல்வார்கள். புறா மற்றும் கிளி வீட்டுக்குள் வருவது அற்புதமான காரியம். அது சமாதானம், மனநிலை சீராகுதல், குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும் என்பதற்கான சின்னம். வியாபாரத்தில் நன்மை, உறவுகளில் ஒற்றுமை, வீட்டில் குழந்தைகள் சந்தோஷம் ஆகியவற்றின் துவக்க அறிகுறியாக இதனை பார்க்கலாம். பொன்வண்டு என்றாலே பளபளப்பான ஜொலிப்பை தரும். இது வீட்டுக்குள் வந்தால் காரிய வெற்றி நிச்சயம் என நம்பப்படுகிறது. அதுபோலவே தட்டான் உங்களை சுற்றி வந்தால் அது உங்கள் மனதில் உள்ள தடைகளை தாண்டி புதிய வாய்ப்புகளை தேடும்படி உங்களுக்கு சொல்லும் சக்தி என நம்பப்படுகிறது. ஆந்தை வந்தால் அது ஒரு தெய்வ அருளின் சின்னம். லட்சுமி தேவியின் உருவக்கலையில் ஆந்தை எப்போதும் இருப்பதை கவனிக்கவும். அதுபோல் சேவல் வெறித்தனமாக கத்தினால் நன்மைதான். அது வியாபாரத்தில் முன்னேற்றம் தரும். அரணையை சில சமயங்களில் எச்சரிக்கை அறிகுறியாக பார்க்கலாம். ஆனால் அது நம் வீட்டு சுகாதார மாற்றங்களை சொல்லிக் கொடுக்கிறது என்பது ஒரு விஞ்ஞான உண்மையும் கூட. இனிமேல் வீட்டிற்குள் உயிரினம் வந்தால் அதை அதிர்ஷ்டம் என்று எண்ணிக்கொள்ளுங்கள், விரட்டாதீர்கள். அதற்காக ஆபத்து தரும் உயிரினங்கள் வந்தால் வரவேற்க வேண்டும் என்று அர்த்தம் இல்லை. முன்னோர்களின் அறிவும் இயற்கையின் அழகு சேர்ந்த இந்த சின்னங்களை புரிந்து கொள்ளும் போது நம் வாழ்வின் பல மாற்றங்கள் நிச்சயமாக நிகழும். வீட்டுக்குள் வந்த உயிரினங்களை விரட்டாதீர்கள். அது உங்கள் கதவின் மறுபக்கத்தில் நின்று வாயிலில் காத்திருக்கும் அதிர்ஷ்டத்தின் ஒரு உருவம் இருக்கலாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள்.